ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு அன்சீனில் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் ரெண்டு இருக்குது. ஸோ முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மாயா அண்ட் மாயா சிஸ்டருடைய ட்ராமா. ஸோ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வரலை, எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. இவங்க எல்லாம் பயங்கரமாக அழுது, உனக்கு தான் சப்போர்ட் இருக்குது, நீ டாப் 3ல் வந்துடுவ, நீ எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா, ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அழுக அவங்களும் அழுக, இந்த மாதிரி ஏகப்பட்ட அழுகைகள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருந்தது. என்ன அப்படின்னா, காலில் விழுந்து அவங்க அம்மா காலில் இவங்க கிடக்க, அவங்க அக்கா மேலே வந்து பார்த்தீங்கன்னா மாயா உட்கார, மாயா வந்து அப்படியே அழுக, மொத்த ஃபேமிலியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்து பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாங்க. அதே எடிட்டர் கட் பண்ணிட்டான். ரொம்ப அழுகிறது வேண்டாம், ஃபேமிலி டாஸ்கில் தூக்கி போடு அப்படின்ட்டான். சரி, கடைசியாக போகிறப்ப டைட்டில் வின்னர்னு சொன்னது அதையும் கட் பண்ணிட்டான். ஸோ ஆக மொத்தம் மாயா சம்மந்தப்பட்ட காட்சிகள் இன்றைக்கி எல்லாமே கட்டாகப்பட்டிருக்கு. எப்படிடா இது இருக்காது எப்பயுமே அப்படின்ற மாதிரி இருக்குது. அது எதுக்கு அப்படின்னா, முதுகில் குத்துனா அப்படி இப்படின்னு சொல்கிறா, எதுக்கு மக்கள்கிட்ட அதெல்லாம் தெரியப்படுத்தணும், அதெல்லாம் காட்டாமல் இன்னொரு எபிசோடில் பண்ணிட்டோம். அதுக்காக விஜய் டிவி எடுத்த ஃபேவர் டெசிஷனுங்க. நீங்கள் அழுத மாதிரி காட்ட முடியுமா டைட்டில் வினரை? ஃபன் சைடு தான் காட்டணும். நீங்கள் வேறு, இது வந்து மாயாவுக்கு என்ன ஆப் அடிச்சா நினச்சிங்களா? மாயாக்கெலாம் ஆப்பு கிடையாது, இது வேறு லெவலில் மாயாவை சேவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் சொல்ல முடியும். ஏன்னா அதில் தான் மாயா பூர்ணிமாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி அவங்க பேசியிருப்பாங்க. அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வரேன். என்ன அப்படி தெரியுமா, பூர்ணிமா பற்றி அவங்க அக்கா சொல்லுவாங்க, இந்த வீட்டிலே பூர்ணிமா மட்டும்தான் உனக்கு வந்து ஓகேவா இருக்கா, மிச்சம்லாம் நம்பாதன்னோடனே அவன் யாரையும் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டான். அதுக்கடுத்து ஒன்று சொல்லுவா, எவ்வளோ எச்சத்தனம் பாருங்களேன், இது வந்து கேவலத்தின் உச்சம். என்ன சொல்கிறா அப்படின்னா, பூர்ணிமா கூட நான் இங்கே பார்த்துட்டு தான் இருக்கேன், அவள் வந்து அந்த மாதிரி ஒரு டைப் கிடையாது, என்னை வந்து அவள் நேசிக்கல, ஒரு இதாக கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப்பாக என்னை வந்து பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து சொல்கிறா. இதை பார்த்துட்டு அவங்க அக்கா வந்து ஷாக் ஆகுறாங்க. அப்படியே கேட்டுட்டு அவங்க அக்கா நீங்கள் கவனிச்சிங்கன்னா டக்குன்னு ஷாக் ஆவாங்க. ஷாக் ஆகிட்டு, ஓ அப்படின்னு நினச்சிருக்கியா, சரி ஓகே அப்படின்னாலும் ஓகே தான், நீ ஸ்ட்ராங்காக இருக்கல, that is okay அப்படின்ற மாதிரி அந்த ஸ்வஹத்தாவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சொல்லிட்டு போயிடும். ஸோ இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மாயா வந்து how she uses the cards. அவங்கள பொறுத்தவரை அது ஒரு கார்டு, பூர்ணிமா கார்டு சேவ் தூக்கி போடு, விக்ரம் கார்டு வச்சு தூக்கி போடு, பிரதீப் கார்டு தூக்கி போடு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதன்படி தான் இந்த பிக் பாஸ் கேமும் வந்து நடந்துட்டு இருக்கு. அவங்க அக்கா இன்னொன்று சொல்லுவாங்க ரொம்ப சூப்பராக, ஸ்குவிட் கேம் வந்து ஆடிட்டு இருக்க, அதாவது 50 நாளும் வந்து ஸ்குவிட் கேம்னா வந்து போட்டு தள்ளுற, டப்பு டப்பு டப்புன்னு போட்டு தள்ளுற கேம், அடுத்த 50 நாள் கைன் கேம் விளாண்டுட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லி அது மட்டும்தான் எடிட்டர் வந்து சரி போய் தொலை போனால் போதுன்னு போட்டான். அதுவும் ஸ்குவிட் கேம்லாம் கட் பண்ணிட்டான். அந்த கைட்னஸாக கேம் ஆடு அப்படின்றத மட்டும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் இன்றைக்கி அன்சீனில் நடந்த விஷயங்கள், பார்த்துக்கோங்க. பூர்ணிமாவை பற்றி இப்படி ஒரு விஷயத்தை வந்து அசால்ட்டாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அது எபிசோடில் வரல, நாங்கள் லைவ் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் எபிசோடில் பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், சி மாயா பாருப்பா அம்மா கிட்ட எவ்வளோ ஜாலியாக பேசுனாங்க, எவ்வளோ ஜாலியாக வந்து ஒரு வைப் இருந்துச்சு, சூப்பரில் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பாராட்டு தான் இருக்கும். அதைத்தான் இந்த எச்டிவியும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்குங்க. பண்ணுங்கடா, எவ்வளோ தூரம் நீங்கள் சேஃப் கார்ட் பண்ண முடிஞ்சு நீங்கள் கூப்பிட்டு போங்க. கர்மான்னு ஒன்று இருக்குது தம்பிகளா. நீங்கள் ஒருத்தனுக்கு நினச்சிருக்கீங்கன்னா அதை கொடுக்க முடியாது. மக்கள் சும்மா விடமாட்டாங்க, நாங்கள் விடமாட்டோம். வியூவர்ஸ் எதுக்கு உட்காந்துட்டு இருக்கோம்? உட்காந்து நீங்கள் மாயா ஜெயிக்க வச்சுருக்கீங்களா ஈஸியாக? ஓட்டு எப்படிடா பண்ணுவீங்க? ஓட்டை நீங்கள் ஏற்றுங்க, அப்புறம் பார்க்கலாம். தமிழ் கிளிட்ஸில் அது எவ்வளோ பண்ணுறீங்களா? தமிழ் கிளிட்ஸில் விலைக்கு வாங்கி மாயாவுக்கு ஓட்டு போட்டு விடுங்கடா, அப்பயாச்சும் நீங்கள் ஜெயிக்குவீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அப்படி பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு நாங்களுக்கு ஓட்டு இருக்குது, எங்களுக்கு நாங்களாம் வந்து இவ்வளோ பெரிய ஆள், நாங்கள் டாப் 3 அப்படின்ற மாதிரி உருடா விட்டுட்டு இருந்ததுன்னா எவன் நம்புவேன், போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி எபிசோடுங்க. இன்றைக்கி எபிசோடு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாயா அம்மா என்ட்ரி, மாயா சிஸ்டர் என்ட்ரி. சரியா, வந்தவொடனே வட மாஸ்டர்னு சொல்லி தினேஷ் சொல்லிட்டாங்க. ஸோ அவர் இன்னும் கிச்சனில் இருந்தாருன்னா நாளைக்கு கண்டிப்பாக உள்ளே வரவங்களாம் வந்து ஒரு ஜூஸ் போகிறா தம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல தான் போகிறாங்க. ஸோ அவர் வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டுறாரு, இது பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறதை. அதை விட்டுட்டு அவர் வந்து அதில் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவர் அதில் பெர்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் டைட்டில் வின்னருக்கு வாய்ப்பே கிடையாது தினேஷுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர், நீ சீரியல் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவனை வந்து கலாய்ச்சு. அப்புறம் விச்சு மாமி சூப்பராக ஆடுறீங்க, வெரி குட், எங்கள் பெண்கள்லாம் நல்லா பார்த்துக்கிறீங்க. அப்புறம் அஞ்சாவது பொண்ணு எங்கே? அஞ்சாவது பொண்ணா ஏற்கனவே மாயா அம்மாவுக்கு 4 பொண்ணு இருக்கான், அஞ்சாவது பொண்ணா பூர்ணி. சர்ஃபனா சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுறேன்னா ரயில் வீட போகலாம் இன்னொரு பாட்டு வருது. உடனே உள்ளேருந்து ஒரு ரயில் வண்டி வருது சோகத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே உன் வாய்ஸ் நல்லா இருக்குங்குது. ஏய் நீங்கள் எவ்வளோ சூப்பராக பாடுறீங்க, நீங்கள் வேறு. அப்புறம் மாயா பூர்ணிமா ஃப்ரெண்ட்ஷிப் வெளியே வந்து வேறு லெவலில் பேசப்படுது. வெளியே நிறைய பேர் சிகப்பு கம்பளம் எடுத்து உங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. இல்லை பார்த்தேன் எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு. அப்புறம் ரவீனாவுக்கு பார்த்தீங்கன்னா அவன் அம்மா வரல, ஒரு ஆண்டி வந்துச்சு, ஆண்டி அப்படின்ற மாதிரி அம்மா வந்து டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்சனை வந்து புகழ்றாங்க. நிக்சன் உன்ன மாதிரி ஒரு ஆட்டக்காரனை பார்த்ததில்ல, நீ எவ்வளோ பெரிய ஆட்டக்காரன் அப்படின்றாங்க. அப்பயே புரிஞ்சிருச்சு அந்த ஆன்ட்டியோட லட்சணம். சூப்பர் ஆன்ட்டி, வேற லெவல் ஆன்ட்டி அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சரியா, அங்கே வந்துட்டு மாயா சிஸ்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க, கமல் சார் வந்து உன்னை அடி அடி அடிக்கிறாரு, ஸோ நீ வந்து அடி வாங்கினது நீ, கப்பு உனக்கு தான் அப்படின்றத மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்பொழுது காமெடியாக இருந்தது. அடுத்து கைண்ட் ஆடு, முன்னாடி மாதிரி கைண்ட் ஆடாமல் இல்லாமல் கைண்ட் ஆடு அப்படின்றாங்க. Okay okay. அப்புறம் மணி விக்ரம் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கேன். விக்ரம்கிட்ட சொல்கிறார், ஏய் நான் அவாய்ட் பண்ணுறாங்கடா இவங்க ரவீனாவுடைய வீட்டிலேருந்து, சரி விடு விடு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அப்புறம் ரவீனா கிட்ட போய், விஷ்ணு உனக்கு பிரதர் சரியா, ஒழுங்கா அவன்கிட்ட பேசிக்கோ, நீ பண்ணது கேமா, இண்டிவிஜுவலாக விளாட்ற, நீ பண்ணது ரைட்டா அப்படி இப்படி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கடுத்து போகுது பாருங்க அவளை வச்சு, ஐயோ நைட் என்ன பண்ணுற, காலைல என்ன பண்ணுற, பாத்ரூம் போய் ஏன் வந்து பல் தேய்க்காம வர, பல் தேய்ச்சிட்டு எப்படி வந்து சீச்சி போகாம வர அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் கேட்குறாங்க. டே யாரா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு நீ இவ்வளோ விஷயமா கேட்கணும் ஒரு பொண்ணுக்கிட்ட? அந்த பொண்ணு அப்படியே பதறிச்சு, ஒரு ரிங்க எங்கே எடுத்துட்டு வா, வாங்கிட்டு வா, அப்படி இப்படிங்கிறாங்க. அப்போ விஷ்ணு சொல்கிறான், ஃப்ரீ டாஸ்க்கும் ஜாலியாக தான் நினச்சோம்டா, அது கூட இப்படி இருக்கேடா அப்படின்ற மாதிரி. ஆமாப்பா ஆமான்றான் மணி. அப்புறம் அம்மா பார்த்துக்கலான்னு சொன்னீங்களாமே, எதுக்கு சொன்னாவன் ஆ அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. உன்னை விஷ்ணு போய் சாரி சொல்லுன்றான். ஐயோயோ நான்லாம் சாரி சொல்ல மாட்டேன்ப்பா, எப்பா சாமி இவங்ககிட்டலாம் போய் அவன் சாரி கேட்பேன். உடனே நிக்சன் வெளியே உட்காந்து பேசுகிறான், நான் சொல்லியிருக்கேன் ஆண்டி அவங்ககிட்ட பண்ணாதன்ட்டு தப்பாக போன்னு சொல்லியிருக்கேன். ஆமாம், இவர் பெரிய பில்கேட்ஸ், இவர் கண்டுபிடிச்சிருக்காரு கம்ப்யூட்டரை. மூதே மூடிட்டு போடா, இவனே ஒரு இது போன காஜி பையன், இவன் வந்து பேசுகிறான் பார் பேச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல இவ போடா ஓடி போயிடுறான் அப்படின்ற மாதிரி. அப்புறம் இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து பயங்கரமாக திட்டி தள்ளுறாங்க. அப்புறம் மணியை கூப்பிட்டு வச்சு வேறு பயங்கரமாக பேசுகிறாங்க அங்கே. சரி, அதில் அந்த பூமர் பையன் வேறு ஒருத்தர் இருக்கான் பக்கத்தில் உட்காந்துட்டு, அவன் வேறு பெரியவன் மாதிரி, நீ அப்படி விளையாடி இருக்கணும், நீங்கள் ஒழுங்காக சொன்னீங்க, நீங்கள் வேறு மாதிரி சொல்லியிருக்கலாமா நீ அப்படின்றான். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே Bigg Boss code red red கோடுன்னாங்களா, அதுக்குள்ளே அந்த டைட்டில் வேண்ட தங்கச்சி வேறு வந்துருச்சு, விக்ரமோட தங்கச்சி. என்னடா கோட் ரெட்டுன்றீங்கன்னு சொல்லிட்டு வெளியே கதவை திறந்து விட்டு போங்கடா அப்படின்ட்டாங்க. அப்புறம் அந்த ஆண்டி திருப்பி சாரி கேட்டு ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்லுது மணிக்கிட்ட, ஸ்பேஸ் கொடுங்க, நைட்டு பேசாதீங்க, சரியா, அவ்வளோதான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அப்புறம் மணி வந்து வச்சுக்கிட்டு சொல்கிறான், அம்மாட்ட சொல்லி தான் நான் சில பண்ணேன், இவன் ஒன்றும் ஓவராக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அந்த வீடியோ கூட இருக்குங்க, அவங்க அம்மா வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி மணி ரவீனாவையும் அதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான். அப்புறம் கோட் ரேட்லாம் ஒன்றும் கிடையாதுன்னொடனே பூர்ணிமாவுடைய பிரதர் வராங்க உள்ள, அவங்கள விட்டாங்க அப்படியே பிக் பாஸ்லேருந்து. சரி, எதுவும் சொல்லலை, ரூல் பிரேக் அதெல்லாம் வந்து சொல்லலை, ஏன்னா உள்ள கண்டஸ்டன்ட் ரூல் பிரேக்கே இவங்க ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க, பேரண்ட்ஸ் ரூல் பிரேக் தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. சரியா, அடுத்து மணி பிரதர் வராரு, அவரும் நல்லா இருந்தார் பார்க்குறதுக்கு. அப்புறம் மணி டாட்டரும் நம்ம அந்த அவங்க அண்ணனோட டாட்டரும் மணியும் வந்து ஆடிட்டு இருக்கும்போது அவர் அழுதது நல்லா இருந்தது. அப்புறம் மாயா கிட்ட வந்து பாத்தியா நீ முடியல முடியலன்னு சொல்லாத, இங்கே பார் பூ பூக்கும் இது ரோசா பூ இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோசா பூ கையில் கொடுக்குறாங்க. மாயா அப்படியே வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பூர்ணிமா நீ வந்து ஒரு தடவை சொல்லு, சும்மா இழுத்துட்டே இருக்காது அவ்வளோ தடவை சொல்லி அவங்க அண்ணன் வந்து அட்வைஸ் பண்ணுறாப்புல. ஒரு விக்ரம் வந்து இந்த மாதிரி ஓவராக பண்ணாத, மாயா கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, பூர்ணிமா கூட ஓகே அப்படின்றாங்க. அப்புறம் விம் டாஸ்கில் Vishnu and team, Vishnu Nixon Poornima team வந்து வின்னுங்க. அவ்வளோதான் எனக்கு எபிசோட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you, good bye.